அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மீனம் ராசி அல்லது மீனம் லக்னத்தில் பிறந்தவர்களாக இருக்கீங்கன்னாக்க உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இப்படிப்பட்டவரா என்ற தலைப்புல வீடியோ பார்க்க போறோம். அதாவது வாழ்க்கை துணைவருடைய குணநலன்கள், வாழ்க்கை துணைவர் எந்த திசையிலிருந்து வருவார், வாழ்க்கை துணைவரின் பெயரின் முதல் எழுத்து என்ன, மீனம் லக்னம் அல்லது மீனம் ராசியில பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நாம டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்போ மீனம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் பாவகம். இந்த வீட்டின் அதிபதி குரு பகவான். மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. 12ஆம் பாவகம் அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல சுக்கிரன் வந்து உச்சமாகறதுனால பொதுவாகவே நல்ல பார்க்கறதுக்கு நல்ல தோற்றப்பொலிவோடு இருப்பாங்க மீனம் ராசியில் இருப்பவங்க. அதே போல ஆன்மீக சிந்தனையும் இருக்கும், ஒரு நேர்மை இருக்கும், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க, கோபம் இருக்கும். இப்போ இந்த மீனம் ராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் இந்த மீனத்துக்கு 7ஆம் பாவகம் என்பது கன்னி கலஸ்தரஸ்தானம். அதுதான் இந்த கலஸ்தரஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் புதன். அந்த புதனை பேஸ் பண்ணி தான் இவங்க வாழ்க்கை துணைவர் அமையக்கூடியது. இப்ப இவங்க வாழ்க்கை துணைவர் பொதுவா எப்படி இருப்பாங்கன்னாக்க, பொதுவாகவே புத்திசாலியா இருப்பாங்க, படித்தவரா இருப்பாங்க, படிக்கலாம் கூட கேள்வி ஞானம் உடையவராக இருப்பார். நிறைய டேலண்ட், நிறைய விஷயத்திலையும் பேசக்கூடியவராக, நல்லா பேசக்கூடியவராக இருப்பார். பேச்சாற்றல் அதிகம் இருக்கும், நகைச்சுவையா கூட பேசக்கூடியவராக இருப்பாரு. பார்க்கறதுக்கு தோற்ற பொலிவோடு இருப்பாரு, இளமை தோற்றத்தோடயே இருப்பார். எப்பவுமே வயசானா கூட இளமை தோற்றத்தோடு இருப்பாரு. அதே போல ராஜதந்திரங்கள் இருக்கும். இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்க சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னாக்க, இப்ப கணவன் மனைவிக்குள்ளேயே பிரச்சனை வருதுன்னா ஒதுங்கி போயிடுவாரு. அவர் போய் தனியா வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கம் தனியா வாழ்ந்துட்டு இருக்கணும். இப்படி வந்து செப்பரேஷன் இருக்கும். அதாவது பேசி தீர்த்துக்கலாம்னு முயற்சி பண்ணுவாரு, அப்படி இல்லைன்னாக விலகி போயிடுவாரு. அதே போல ஆக்சிலேஷன் மைண்ட் இருக்கும். எதையும் லாஜிக்கலா திங்க் பண்ணக்கூடியவர், தர்க்க ரீதியாக வாதாடுவார். இதுதான் பாயிண்ட், இப்படிதான் நடந்ததுன்னு ஒரு புள்ளி விவர கணக்கோட சொல்லி வந்து சண்டை போடும் போதும் சரி, அல்லது பேசும்போதும் சரி, ஒரு டேட்டாவை பழைய விஷயத்தை கூட கரெக்டா மைண்ட்ல வச்சுக்குவாரு. எப்பயோ நடந்ததெல்லாம் கூட ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை சொல்லி காட்டுவாரு. மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க மீனம் ராசியை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், உணர்ச்சி வசப்பட்டு திங்க் பண்ணுவாங்க. இதுதான் இந்த மீனத்துக்கும் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கும் உள்ள வித்தியாசம். மீனம் ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த யோசிச்ச விஷயம் நடக்கல அல்லது அந்த எதிர்பார்த்த விஷயம் கிடைக்கலன்ற மாதிரிதான் வாழ்க்கையில நிறைய இருக்கும். அதாவது இவங்களுடைய இமேஜினுக்கும் கற்பனை திறனுக்கும் நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற வித்தியாசம் இருக்கும். அதாவது ஆப்போசிட்டா இருக்கும்.
ஒரு அழகான கனவு, என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும்னு நினைச்சு இவங்க வாழ்க்கையில இறங்குவாங்க. ஆனா அந்த வாழ்க்கை என்பது இவங்களுக்கு சில போராட்டங்களையும் சில படிப்பினைகளையும் கத்துக் கொடுத்துட்டு இருக்கும். அப்படியே ஆப்போசிட்டா இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். அதுல குறிப்பா எந்த நட்சத்திரத்துக்கு இது அதிகம் மீனம் ராசினாக்க ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இது அதிகம். அதே போல சப்போஸ் நீங்க மீன லக்னமாக இருக்கீங்கன்னா கூட லக்ன புள்ளி விழுந்த நட்சத்திரம் ரேவதியாக இருக்குன்னாக்க வாழ்க்கை வந்து வேறு விதமாக உங்களுக்கு படிப்பினையை கொடுத்துக்கிட்டு இருக்கும். வாழ்க்கை துணைவர் எந்த திசையிலிருந்து வருவார் அப்படின்றத பார்க்கும்போது மீனம் ராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் தெற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த ஏழாம் அதிபதி புதன் ஆறாம் பாவகமாக வரக்கூடிய சிம்மத்துல இருக்கிறாருன்னு வச்சீங்களேன், அப்ப வந்து கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஜென்ரலா பொது பலனா சொல்லணும்னா தெற்கு திசையிலிருந்து வருவாங்க அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து வருவாங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம். இப்ப இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரின் பெயரின் முதல் எழுத்து என்னவாக இருக்கும் அப்படின்னாக்க, இப்போ ஜென்ரலா பார்க்கும்போது இதுவும் ஒரு பொது பலன் தான். சா சி சா, அதாவது எஸ் லெட்டர்ல பி லெட்டர் அல்லது பி லெட்டர், அதாவது பா பா பி அந்த மாதிரியான எழுத்துக்கள்ல, அல்லது கே ஜி இந்த லெட்டர்ஸ்ல, அதாவது கா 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 இந்த மாதிரியான எழுத்துக்கள். சில பேருக்கு டா டி தா அந்த மாதிரியான எழுத்துக்கள்லயும் ஆரம்பிக்கும் சில பேருக்கு. பொதுவாகவே பார்க்கும்போது இது ஒரு பொது பலன் தான், வெரிஃபை பண்ணி பாருங்க. சரியா இருந்தாலும் சொல்லுங்க, இல்லைனாலையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரின் வீடு இருக்கக்கூடிய லேண்ட்மார்க் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, பொதுவாக ஒரு பிசினஸ் ஏரியா, ஒரு கடைங்க இருக்கிற ஏரியா, அல்லது ஒரு கடையாவது இருக்கிற ஏரியா, ஒரு பரபரப்பான ஏரியா இருக்கும். அப்படி இல்லைன்னா கிராமத்துல இருக்கீங்க அப்படின்னாக்க விவசாய நிலங்கள், தோட்டம், அக்ரிகல்ச்சர் ஏரியாவா இருக்கும். அதே போல இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரோட வீட்டின் அருகே ஒரு பள்ளிக்கூடமோ அல்லது ஒரு லைப்ரரி, ஒரு ஸ்டேஷனரி கடை இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மேலும் சிறிய பிள்ளையார் கோயில் கூட இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோட தெருவுலையோ அல்லது பக்கத்து தெருவுலையோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜென்ரலா இந்த மீனம் ராசிக்காரங்க எந்த ராசியுடன் இணையக்கூடாது அப்படின்னாக்க மிதுனம் ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி. இதை பத்தி நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். கன்னி ராசியை பொறுத்தவரை சமசப்தம ராசி, பொருத்தெல்லாம் வரும். பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களை இளைய தலைமுறையாக இருந்து பாக்குறீங்க, பேசுறீங்கன்னா காதல் கூட வந்துடும், கல்யாணத்துல கூட முடிஞ்சிடும். அல்லது வரன் பாக்குறீங்கன்னா வரன் கூட செட் ஆயிடும். நிலம் ராசி, கன்னி ராசி, நீர் ராசி, மீன ராசி, இது ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னாக்க மிதுனம் வந்து காற்று ராசி, அதே போல மீனம் ராசி, நீர் ராசி, இது ரெண்டும் வந்து பொருத்தமும் வராது. மேலும் வந்து துலாமை பொறுத்தவரையிலும் இது வந்து ஒரு காற்று ராசி. இந்த காற்று ராசியும் அதே போல நீர் ராசியாக வரக்கூடிய மீனம் ராசியோட பொருத்தம் வராது. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சமசப்தம ராசி ஏன் கன்னி ராசியை தவிர்க்கணும் அப்படின்னாக்க, ரெண்டு பேருமே ஒரு நிலையில வந்து ஆக்சிலேஷன் மைண்ட் இருக்கும். அதே போல உபய ராசின்னும் போது தோஷங்கள் அந்த ஜாதகத்தில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இருதாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் நிறையவே உண்டு. அதனால இந்த கன்னி ராசியை தவிர்க்கணும் பொருத்தம் வந்தாலையும். ஆனாலும் மிதுனமும் சரி துலாமும் சரி பொருத்தமே வராது, அதை அவாய்ட் பண்ணணும். மற்ற ராசிகள்ல பார்க்கும்போது ஓகேவான்னு சொல்லி உடனே கல்யாணம் பண்ணிடக்கூடாது. கட்ட பொருத்தம் ஜாதக பொருத்தெல்லாம் ஒரு ப்ராப்பரா பார்த்து கல்யாணம் பண்ணணும். அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த மீனம் லக்னம் அல்லது மீனம் ராசி, அதுல அதிகபட்சம் மீனம் ராசி எடுத்துக்கிட்டாக திருமணம் கொஞ்சம் லேட் ஆகுது, அப்பவும் தனிமையா இருக்கிறாங்க. அதுல ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லேட் மேரேஜ் ஆகுது. திருமணம் ஆன பின்பும் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒண்ணு வேலை விஷயமா வெளியூர்ல போய் வேலை பார்க்கறாங்க, குடும்பம் ஒரு பக்கம் இருக்கும், வாழ்க்கை துணை விட்டு பிரிந்து தனித்து இருக்கிற மாதிரி இருக்கு. அதே போல ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு ஒரே வீட்டுல இருந்தா கூட சில பேருக்குலாம் தனித்தே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கு. அது வந்து இவங்களுடைய கர்மா. ஆனா வரக்கூடிய வாழ்க்கை துணையோட ஒத்து போகாத குணங்கள் நிறையவே இருந்துகிட்டு இருக்கும். அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் மேல நிறைய நேசிப்பாங்க. பட் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் ஆக்சிலேஷன் மைண்டு நிறையவே இருக்கும் பொதுவாகவே. அதாவது எதுலையும் ஒரு நிரந்தரமா ஈடுபட மாட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க சில பேருக்குலாம் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்போ அல்லது வேற உறவோ கூட ஏற்பட்டு அதனால திருமண வாழ்க்கையில சச்சரவுகளும் பிரிவுகளும் வருது. இது எல்லாருக்கும் எடுத்துக்காதீங்க. சில பேருக்கு வந்து இந்த தோஷங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு குறிப்பா வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு வேற ஒரு தொடர்போ அல்லது வேற ஒரு ரிலேஷன்ஷிப்போ கூட ஏற்பட்டுடுது. அது கூட குடும்ப வாழ்க்கையை பாதிச்சிருது. இது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லாமல் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுக்குமே கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பாங்க, கோபம் இருக்கும், டென்ஷனா இருப்பாங்க. அதே போல இதை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை துணைவர் இருக்க மாட்டாங்க. வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் தன்னுடைய தாயாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவராக இருப்பாரு. வாழ்க்கை துணைவரோட இம்பார்ட்டன்ஸ் அங்க குறையிறதுனால ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவர் ஜென்ரலா, அதாவது ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்க நேசிக்கக்கூடியவராகவும் இருப்பாங்க. அதாவது பிரிஞ்சு போனா கூட வாழ்க்கை துணைவர் மேல ஒரு அக்கறை, அன்பு இதெல்லாமே இருக்கும். சப்போஸ் ஒன்னாவே இருந்தா கூட நிறைய பொசசிவாகவும் இருப்பாங்க. ஒன்னாவே ஒரே வீட்லயே இருக்கிறீங்க, திருமண பொருத்தம் நல்லா இருக்கு, ஜாதகத்துல தோஷமெல்லாம் இல்லை, அப்படிப்பட்டவங்க ஒரே இடத்துல இருப்பீங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க உண்மையை பேசணும். அப்படி உண்மையை பேசல அப்படின்னாக்க அவங்களுக்கு பிடிக்காது. உடனே வந்து அந்த உறவை கட் பண்றதுக்கோ பார்ப்பாங்க, அல்லது அதை கண்டினியூ பண்ண மாட்டாங்க. பூரட்டாதி 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே இவங்களுக்கு சில பேருக்கு கல்யாணம் வந்து லேட் ஆகுது. உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்குமே பாத்தீங்கன்னாக்க காதல் திருமணம் ஏற்பட்டு அதுல சில சிக்கல்களும் அனுபவிக்கிறாங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே காதல் ஏற்பட்டு பிரிந்து கல்யாணம் ஆகுது வேற ஒருத்தரோட, அல்லது கொஞ்சம் லேட்டா அந்த காதலியை கூட அல்லது காதலனோ கைப்பிடிக்கக்கூடிய சூழ்நிலை அவங்க ஜாதகப்படி ஏற்படுது. இப்போ வந்து ஜென்ரலா மீனத்துக்கு வந்து காதல் ஏற்பட்டு பிரியுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல சில பேர் கல்யாணமும் ஆயிடுது. கல்யாணம் ஆனவங்க கல்யாண வாழ்க்கையில பிரியிறாங்க, அதுதாங்க நான் சொல்ல வரேன். அதே போலதான் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகுது. கல்யாண வாழ்க்கையில சில பிரிவுகளோ சில சச்சரவுகளோ இருந்துகிட்டு இருக்கும். அதே போல பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் நேசிக்கக்கூடியவராகவே இருப்பாரு, அன்பு காட்டக்கூடியவர் தான், புத்திசாலி, ஒரு உயர் பதவியில இருக்கக்கூடியவராக கூட இருப்பாரு, ஒரு சமுதாயத்துல அந்தஸ்து உள்ளவராக இருப்பாரு. குடும்பத்தோட நிறைய ஸ்பெண்ட் பண்றதை விட மேக்சிமம் வெளியிலேயே அதிகமா ஸ்பெண்ட் பண்ணக்கூடியவராக இருப்பாரு. வரக்கூடிய வாழ்க்கை துணைவை நிறைய நண்பர்கள் இருக்கும், வெளியே வேலையிலேயே வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்றது, இந்த மாதிரியும் நிறைய பேருக்கு இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப வாழ்க்கை என்பது மீனம் ராசிக்கு உபய ராசின்றதுனால ரொம்பவும் சிறப்பா இருக்கிறதுல. ஒரு திருமணம் ஃபெயிலியர் ஆயிடுது, கல்யாணம் வந்து காதல் திருமணமே பண்ணலைன்னா கூட, அரேஞ்சு மேரேஜ் தான் கூட ஒரு திருமண வாழ்க்கையில ஃபெயிலியர் ஆயிட்டு ரெண்டாவது திருமணம் ஏற்பட்டுடுது. இல்லைனாக சில பேர் காதல் ஏற்பட்டு ஃபெயிலியர் ஆயிட்டு அப்புறம் வேற ஒருத்தரை திருமணம் பண்றாங்க. அதே போல சில பேர் கல்யாணமே ஆகாம நீண்ட காலம் தனித்தே இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. சோ இந்த மீனம் ராசிக்கு இதுதான் கொடுப்பனையாக இருக்கு. நிறைய பேருக்கு நான் பார்த்த வரலும் சரி, மீனம் ராசிக்கு இந்த தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதிகம். அந்த தனிமை என்பது பாத்தீங்கன்னாக்க அப்படியே பிரிந்திருந்தா கூட தன்னுடைய வாழ்க்கை துணைவரை விட்டு கொடுக்காதவர்களாகவும் மீன ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. மீனம் ராசி மீனம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு சகோதரர்கள் இருப்பாங்க. அதே போல அவருமே படித்தவராக இருப்பாரு, நல்ல ஒரு வேலையில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டவராக இருந்தாலும் பிற்பகுதி வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. குறிப்பா திருமணம் ஆன பின்பு கணவன் மனைவி ஒற்றுமையா இருந்தாலும் சரி பிரிந்திருந்தாலும் ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். திருமணம் ஆன பின்பு அது வந்து வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது போன்றவையெல்லாம் ஏற்படும். மீனம் ராசியை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள் வகையில வந்து கண்டிஷனோட வளர்ப்பாங்க. ஆனா பிள்ளைகள் வகையில ஒரு மன வருத்தமும் வந்து போகும் வாழ்நாள்ல. அதே போல மீனம் ராசிக்காரங்க ஒரு தொழில் செய்யறாங்கன்னாக்க எச்சரிக்கையா செய்யணும். ஒரு தொழில்ல ஒரு இறக்கம் ஏற்பட்டு அதன் பிறகு ஒரு டெவலப்மெண்ட் ஆகும். வேலைக்கு போறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, கொஞ்ச நாளைக்கு ரெகக்னிஷன் கிடைக்காம இருக்கும் ஒரு குறிப்பிட்ட வயது வரை. அதன் பிறகு முன்னேற்றங்கள் ஏற்படும், ரெகக்னிஷன் கிடைக்கும். சோ பொதுவா பார்க்கும்போது வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வந்து ஜாதக பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணீங்கன்னாக்க மீனம் ராசிக்கு பெரிய அளவுக்கு துன்பம் இல்லை, தொந்தரவுகள் இல்லை, பொறுமையா இருந்தா கூட.
ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.